ஃபஸ்ட்டு தியாகின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, என்னத்தை தியாகம் பண்ணிட்டு போனார்? இந்த நாட்டிற்கு சுதந்திரத்து போராட்டத்தை வீரர் அவர். ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் அவர் பேரில்? அவர் மேல் ஊழல் வழக்கு இது பண்ணது யார்?
முதல்ல
இவங்க தான். அப்புறம் எந்த முகத்தோட மாண்புமிகு முதலமைச்சர் தியாகியே அப்படிங்கிறார்? இவர் என்னமோ எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு போராட்டத்தில் இறங்கி நமது நாட்டிற்கு சுதந்திரத்திற்காக அடித்தட்ட மக்களுக்கு ஏதோ வே இது பண்ணி போன மாதிரி பேசுறீங்க. பண்ணது க இந்த தனம், வேலை வாங்கி தரேன்ட்டு காசை வாங்கிட்டு போகிறது என்ன நியாயமா? ஏமாத்தினா தியாகியாப்போ? இதுதான் டிரெவிடியன் மாடலில் இது ஒரு டெஃபினிஷனா? ஏமாத்துறவங்களுக்கு பேர் தியாகியா? தியாகினா ஏதோ நல்லது செஞ்சு ஏதோ இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தவர்கள், நல்லது செய்தவர்கள், அவங்கள தான் நாங்களாம் தியாகின்னுவோம். ஒருவேளை அவங்க டிக்ஷனரியில் தியாகினா ஏமாத்துறது, இது கிரிமினல், இது தப்பு பண்ணுறது, அவங்களெல்லாம் டிரெவிடியன் ஐடியாலஜி படி தியாகியாக்குறாங்க போல இருக்கு. காண கிடைக்காத காட்சி. தமிழ்நாடு என்ன புண்ணியம் செய்திருக்கிறோமோ இந்த பூமியில் அவதரித்து இந்த மாதிரி அவலங்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பது. இப்போ மகாவிஷ்ணு அவர் ஃப்ளைட்லேன்னு வந்து இறங்குச்சு என்னமோ தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி நீங்கள் அவ்வளோ போலீஸ் அனுப்பினீங்க. அவர் சொன்னால் சொன்ன டயத்துக்கு வந்தார் அவர். இதே செந்தில் பாலாஜி கைதாவதற்கு முன் எவ்வளோ நாள் எங்கிறதார், இன்னும் அவர் தம்பியை பிடிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு தியாகின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, என்னத்தை தியாகம் பண்ணிட்டு போனார்? இந்த நாட்டிற்கு சுதந்திரத்து போராட்டத்தை வீரர் அவர்.
ரெண்டு போர்ட்ஃபோலியோ தியாகம் பண்ணிட்டு போயிருக்காருங்க மேம்.
போர்ட்ஃபோலியோ தியாகம் பண்ணதுக்கு அதுவே எவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை ரிமூவ் பண்ணாங்க, உடனே எடுத்துட்டாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு நெறிமுறைன்னு இருக்குல்ல, நெறிமுறைப்படி பின்பற்றினாங்களா அவங்க? ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் அவர் பேரில்? அவர் மேல் ஊழல் வழக்கு இது பண்ணது யார்?
முதல்ல
இவங்க தான். அப்புறம் எந்த முகத்தோட மாண்புமிகு முதலமைச்சர் தியாகியே அப்படிங்கிறார்? அவர் கொஞ்சமாவது கொஞ்சம் யோசிக்கணும் முதலமைச்சர் அவர்கள். அப்புறம் இவர் என்னமோ எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு போராட்டத்தில் இறங்கி நமது நாட்டிற்கு சுதந்திரத்திற்காக அடித்தட்ட மக்களுக்கு ஏதோ வே இது பண்ணி போன மாதிரி பேசுறீங்க. பண்ணது க இந்த தனம், வேலையை வாங்கி தரேன்ட்டு காசை வாங்கிட்டு போகிறது என்ன நியாயமா? யாருக்காவது இப்படி பண்ண முடியும்? அடுத்து என்ன, அவர் வந்து வேற யாராவது ஒரு டானுக்கு இந்த மாதிரி போட போகிறாரா? கிரிமினல் ஆக்ட்ஸ் இருந்தாங்களா? இது அவர் தப்பு பண்ணிட்டு தானே கம்ப்ளைண்ட்டு காசு கொடுத்தவங்க வேலை வாங்கி தரேன்ட்டு காசு வாங்கி கொடுக்காம போயிருக்காங்க. அது என்ன தியாக செம்மலா? அது என்ன சொன்னார்? தியாகி.
தியாகி.
அது எதுக்காக தியாகி? அப்போ ஏமாத்தினா தியாகி? அப்போ இதுதான் டிரெவிடியன் மாடலில் இது ஒரு டெஃபினிஷனா? ஏமாத்துறவங்களுக்கு பேர் தியாகியா? அதில் நம்ம நாமெல்லாம் அப்படி படிக்கலப்பா. நாங்கள்லாம் தியாகினா ஏதோ நல்லது செஞ்சு ஏதோ இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தவர்கள், நல்லது செய்தவர்கள், அவங்கள தான் நாங்கள்லாம் தியாகின்னுவோம். ஒருவேளை அவங்க டிக்ஷனரியில் தியாகினா ஏமாத்துறது, இது கிரிமினல், இது தப்பு பண்ணுறது, அவங்களெல்லாம் டிரெவிடியன் ஐடியாலஜி படி தியாகியாக்குறாங்க போல இருக்குது. இப்போ எப்படி அவங்க ஃபுல் நரேட்டிவையே மாற்றுறாங்க பாருங்கள். அடுத்த ஜெனரேஷன் ஒருவேளை நிஜமாவே அதை எடுத்துட்டுருவாங்க. இந்த மாதிரி பித்தலாட்டம், பொய், கிரிமினல் ஆக்டெல்லாம் பண்ணால் நல்லவங்க தியாகி, அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும், வரவேற்பு ஏதாவது கொடுத்துருக்காங்களா அவருக்கு ஜெயிலேருந்து வெளில வரத்துக்கு?
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேம். ஆல்ரெடி கரூரெல்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க.
அதான். ஆ ஐயோ அப்பா, காண கிடைக்காத காட்சி.
இன்னைக்கு ஈவினிங் வரும்போது அது பண்ணுவாங்க
தமிழ்நாடு என்ன புண்ணியம் செய்திருக்கிறோமோ இந்த பூமியில் அவதரித்து இந்த மாதிரி அவலங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்பது. இது இது இன்னொரு எட் அனதர் மைல் ஸ்டோன் டிரெவிடியன் அச்சீவ்மெண்ட்டில் இது ஒரு மைல் ஸ்டோனாக எடுத்துன்னு போகணும் போல இருக்கவங்க. இதில் ஃபஸ்ட் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க இவங்க தப்பு பண்ணிட்டார் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் எந்த முகத்தோடு இப்படி ஒரு அறிக்கை எப்படி ஒரு அப்போது அவங்கள வந்து பாருங்கள், மக்களை வந்து ஒரு முட்டாள், இந்த மக்களை என்ன வேண்டுமானாலும் செய்து ஏமாற்றலாம் அப்படிங்கிறத மாதிரி எடுத்துன்னு போகிறாங்க அவங்க.
மேம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மாற்று கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு இணையும் போது நம்ம அவங்கள வந்து நம்ம தப்பாகவும் பேசியிருப்போம், உள்ள கட்சிக்குள்ளே வந்தோடனே இணைச்சும் பேசுவோம் மேம். அதே மாதிரி தானே அவங்களும் பண்ணுறாங்க.
ஏம்மா ஜெயிலேருந்து வந்தவங்களை இந்த மாதிரி வரவேற்பு கொடுக்குமா ஆரத்தி எடுத்து தியாகின்னு எல்லாம் சொல்லி? ஜெய் இப்போது செந்தில் பாலாஜி பெயில் கிடச்சி வர்றார், அவர் விடுதலை ஆகவில்லை, அவர் தப்பு செய்தவர் இல்லை, குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வரல. அவர் பெயில் தான் கிடச்சிருக்கு, இன்னும் கேஸ் இருக்குது, அது அது ஒத்துக்கிறாங்கல்ல. அப்புறம் இவங்களாவே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்களா நிரபராதி அவர் அப்படின்னுட்டு?
ஆனால் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறத பார்த்தா இந்த மாதிரி வந்து என் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பயந்துட்டு இந்த மாதிரி கேஸை போட்டு வீணா அவர் உள்ளே தள்ளிட்டாங்க.
சரி, நான் இப்போ அடுத்து சொல்லட்டுமா? நான் சொல்கிற கேஸெல்லாம் இன்னும் பெட்டர் கம்பேர் பண்ணால். இப்போ முந்தா நேத்தி மோகன்ற அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, நாங்கள் அவருக்கு வரவேற்பு கொடுத்துருக்கணும்ல. ஏன்னா இவங்க தானே அது பொய் கேஸ் போட்டு போட்டு உள்ளே தள்ளிட்டு இருக்காங்க. இவங்க கவர்மெண்ட்டை பற்றி ஏதாவது ஒன்று எழுதிட்டா அவர் என்ன செஞ்சார்? அவர் கமெண்ட் அடித்தது திருப்பதி லட்டு இது மாதிரி அதே சப்ளையர் பழனிக்குன்னு அந்த ஒரு கமெண்ட் அது ட்ரூ தானே. அதில் சந்தேகம் வந்தால் என்ன ஒரு லைன் எனக்கு எவ்வளோன்னு தெரியல, அது எவ்வளோ பேருக்கு தெரியும். Caesar's wife should be above suspicion அப்படிம்பாங்க அதில். அந்த மாதிரி அதே சப்ளையர் தான் பழனிக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அவர் ஏதோ ட்வீட் போட்டார். ட்வீட் போட்டதும் இப்போ செந்தில் பாலாஜி செய்த தவறும் ஒன்றா? இவங்க எவ்வளோ பேரை இப்படி அரெஸ்ட் பண்ணி அவங்க இவங்களோட கவர்மெண்ட்டை பற்றி ஒரு கிரிட்டிசிசம்னா நடுராத்திரி போய் அரெஸ்ட் பண்ணு, ஏற்று திருச்சி கூட்டின்னு போ. இப்போ அடுத்து சவுக்கு சங்கர் நேத்தி வந்திருக்காரு. சவுக்கு சங்கர் இவங்க இவர் குட்டி தானே விட்டாங்க, குண்டா சாக்கில் போட்டது தப்புன்னு தானே நீதிமன்றம் சொல்லிட்டு அதில் அதுக்கு என்ன சொல்ல போறாரு இந்த முதல்வர்? இந்த மாதிரி நான் வரிசை சொல்ல நான் சொல்கிறேன், நிஜமாவே ஒரு கிரிமினல் ஆக்ட் நேக்கேனா ரொம்ப ரொம்ப ஒரு வருக்கத்தக்க விஷயம். யூடியூப் ரூட்டர்ஸ் என்பவர் நடராஜரை பற்றி அவ்வளோ அசிங்கமாக பேசினாங்க. அடுத்து கந்தர் சஷ்டி அதை பற்றி அவ்வளோ பேசினாங்க. ஆராசா எங்களுடைய தெய்வங்களை பற்றியும் எங்களுடைய நம்பிக்கைகளை பற்றியும் அவ்வளோ அசிங்கமாக பேசினார். அவர் திருமாவளவனும் அதே மாதிரி பேசியிருக்காரு. இவங்க பேர்லெல்லாம் நாங்கள் க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நாங்கள் அதுக்கெல்லாம் என்ன ஆக்ஷன் எடுத்தார் இந்த முதல்வர்? தவறு செய்தவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் இல்லையா? அது இல்லை திராவிட ஐடியாலஜி படி அந்த மாதிரி பேசினா அதுதான் போல இருக்கு. திராவிட ஐடியாலஜி படி கிரிட்டிசிசம் எல்லாம் எங்களுக்கு, எங்களை கிரிட்டிசைஸ் பண்ணால் ஆக்ஷன் எடுப்போம். தப்பு ரைட்டு அது டிஃப்ரெண்ட். இப்போ மகாவிஷ்ணு அவர் ஃப்ளைட்லேன்னு வந்து இறங்குச்சு என்னமோ தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி நீங்கள் அவ்வளோ போலீஸ் அனுப்பினீங்க. அவர் சொன்னால் சொன்ன டயத்துக்கு வந்தார் அவர். இதே செந்தில் பாலாஜி கைதாவதற்கு முன் எவ்வளோ நாள் எங்கே இருந்தார்? இன்னும் அவர் தம்பியை பிடிக்க போகிறாங்க, அசோக்கை. எங்கே இருக்காருன்னு தெரியல. அடுத்து வேங்கை அதில் அது என்ன ஒரு பெரிய குற்றம் ஆ நடந்திருக்குல்ல, அதில் யாரையா பிடிச்சாங்களா? அதில் முதலமைச்சர் அதெல்லாம் பற்றி பேசணும் அவர்.
அடுத்தது இலாக்கா மாற்றம் பற்றி பேச பேச்ச ஆரம்பிச்சிருக்கீங்க மேம். இவருக்கு வந்த வந்து இருந்த போர்ட்ஃபோலியோவே அதே மாதிரி இந்த நம்ம டாஸ்மாக் சம்மந்தமாகவும் மின்துறை சம்மந்தமாக அவர் கொடுத்துட்டு துணை முதலமைச்சரையும் அறிவிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேச்சு போயிட்டுருக்கேன் மேம்.
ம் சரி, அவங்க அதான் நான் சொல்லிட்டேன்ல, டிரெவிடியன் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் ஸ்பெசிஃபிக் ஸ்டாம்பிங். டிரெவிடியன் ஸ்டாக்குக்கு இதெல்லாம் தான் முத்திரை.